தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பொதுவான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன போன்ற கோச்சார ரீதியான பலன்களை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். உங்களது தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்து தான் உங்களுடைய துல்லியமான ராசி பலன்களை வந்து கணிக்க முடியுங்க. இருந்தாலும் இது பொதுவான கோச்சார ரீதியான ராசி பலன்கிறதுனால இது ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த நேரத்தில் காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ராசி பலன்கள். மற்ற ராசிக்காரர்கள் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை மேலே ஐ பட்டனில் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்குங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் வருதுங்க. அதில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் ராசி பையனுக்கு நேராக இருக்கக்கூடிய, ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணால் உங்கள் ராசி பலன்களை டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ அதை ஆக்சஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், பார்த்துக்குங்க. மேலும் நமது விருச்சிக ராசி அன்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அந்த வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நமது இந்த சேனலிலும், அதாவது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலிலும் வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவரும். அதனால தொடர்ந்து இணைந்திருங்கள். பேக்கப் சேனலை நீங்கள் வந்து நம்ம ராசி பலன்களை வந்து வராத நேரத்தில் அல்லது தடைப்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை அல்லது மற்ற நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஜெயசூர்யா ராசி பலன் லிங்க் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. யாரெல்லாம் திரு திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்களாக இருக்கீங்களோ நீங்க எல்லாருமே இன்னைக்கு தான் விரதம் இருக்கணுங்க. இன்னைக்கு பிறந்தநாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல கேதுவும், நான்காம் இடத்துல சனி பகவானும், ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் இன்றைய தினம் ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு குரு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறார். இந்த கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இது தவிர ஒன்பதாம் இடம் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக ஹாப்பியான வகையில நல்ல சந்தோஷமான நினைவுகள் நடக்கக்கூடிய, நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய இனிமையான ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட் நியூஸ் நிறைய வர்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில நிறைய காரியங்கள் வந்து சிறப்பாக ஈடேறக்கூடிய ஒரு நாள். அதாவது வெகு நாட்களாக முடிக்க முடியாத காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல் உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க.
ஸோ அது பெஸ்ட்டான சூழல் உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. பண வருமானம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான வகையில் திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தொழிலில் எதிர்பார்த்தபடி வியாபாரிகள் நல்ல லாபத்தை இன்றைய தினம் ஈட்ட முடியும். எனவே வியாபாரிகளுக்கு இன்னைக்கு பணம் வந்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய வியாபார ரீதியான முயற்சிகளுக்கு சின்ன முயற்சிகளுக்கு கூட அதிகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்க அனுபவ ரீதியாக உணர முடியும். இன்றைய தினம் புதிதாக அசைய சொத்துக்களை வாங்க முடியுங்க. சில பேருக்கு சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அல்லது உங்க குடும்பத்திற்கு உங்க வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி அதிகமான ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா முயற்சிகள் மட்டும்தான். ஏன்னா முயற்சி செய்தீங்கன்னா எவ்வளவோ முயற்சி செய்து முடிக்க முடியாத காரியங்களை கூட இன்னைக்கு முயற்சி பண்ணா போதும் உங்களுக்கு முடிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இப்பொழுது வந்திருக்குங்க. ஸோ வெற்றிகரமான ஒரு நாள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்கள் மூலமாக உங்க தந்தைக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். தந்தை மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை ட்ரை பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நெருக்கடி எல்லாம் குறையும். கடன் சார்ந்த விஷய விஷயங்களுக்காக சில உதவிகள் உங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்குங்க. ஸோ ஆர்வம் இன்னைக்கு காரியம் நிறைய காரியங்கள் ஈடுபடணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு வேணும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் படபடப்பு இருக்கக்கூடாதுங்க, பதற்றம் அடையக்கூடாது. மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படுவதற்கு நீங்கள் வெற்றிகளை பெறுவது உறுதுணையாக இருக்கும். ஒவ்வொரு காரிய வெற்றியிலும் ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதனால நீங்க பதட்டப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாறும். சொந்த பந்தங்கள் அல்லது உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் காரணமாக சந்தோஷம் கூடுங்க. குறிப்பாக ஒரு ஊன்றுகோல் போல உங்களது உறவினர்கள் மட்டுமல்லாம உங்க உடன் பிறந்தவர்களும் உதவி செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்க காதல் வாழ்க்கையில அனுமதிக்க கூடாதுங்க. ஏன்னா உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில மூன்றாம் நபர் தலையீடு இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை அனுமதிக்காமல் இருந்தால் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். மேலும் போதும் அப்படின்ற ஒரு உறுதியான மனநிலைக்கு நீங்க வரணுங்க. எதை பார்த்தாலும் வந்து திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஸோ திருப்தியை மனதளவில் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நாள். சில பேர் இந்த சூதாட்டத்துல ஈடுபடக்கூடிய வாய்ப்புல இருக்கும்போது அதில் முதலீடு செய்தீங்க அப்படின்னா பண இழப்புகளை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இன்னைக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு எந்த விதமான சூதாட்டத்தையும் நீங்க தள்ளி வைக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பணம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க வீட்டு குடும்ப சூழ்நிலை கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து தான் செயல்படணும். உங்க பிளான் படி நீங்க செயல்படுவதற்கு உங்களது மனக்குறந்த உங்க காதலரை வந்து சமாதானம் செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம். இருந்தாலும் காதலர்கிட்ட உட்காந்து பேசி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு புத்தகங்கள் வாசிப்பதில் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஆர்வம் பெருகும். புத்தகம் வாங்கி கொடுத்துட்டா போதும், ஒரு நாள் முழுக்க கூட ஒரு ரூம்ல உட்காந்து நீங்க படிக்கக்கூடிய ஒரு ரெடியா இருப்பீங்க. அந்த மாதிரி புத்தக வாசிப்புல ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க கூட நேரத்தை செலவழிக்க முடியாத வகையில உங்க வாழ்க்கை துணை பிஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கான நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் போகலாம். அதை புரிந்து கொண்டு நீங்க அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து உங்களது இல்லற வாழ்க்கையில நீங்க இனிமை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக தான் மகிழ்ச்சிகள் அதிகரிக்க நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டார்க் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஒன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் மனதளவில் புதிய நம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நெருக்கடிகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே உங்கள் உடன் பிறந்தவர்கள் செய்து தருவாங்க. எனவே அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அது மூத்தவர்களாக இருக்கலாம், இளையவர்களாக இருக்கலாம், எல்லா விதமான உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு சிறந்த ஆதரவை தருவாங்க. மேலும் உங்கள் காரியங்களில் ஈடுபடும் போது வெற்றிகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் நிதானமாக பதட்டம் இல்லாமல் படபடப்பு இல்லாமல் வேலை செய்யுங்க. அந்த மாதிரி பதற்றம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் அந்த பதற்றத்தை போக்கி கொண்டு உங்கள் வேலையில் ஈடுபடுங்க. ஏன்னா இன்னைக்கு சிறப்பாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கடன் வேணும்னா அப்படின்னா அந்த கடன் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எனவே கடன் உதவி கிடைக்கிறதுனால நிம்மதி கிடைக்கும். ஆர்வம் சில விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு பெருகக்கூடிய ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது நீங்கள் நிதானித்து தான் செயல்படணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல தவறு கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நண்பர்களை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, நிதானமாக செயல்பட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மனதில் வந்து பக்தி நிறைந்த நாள்கள். ஏன்னா இறை வழிபாட்டில் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணலாம். மேலும் உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இது தவிர உங்களது பொன்னான நேரத்தை வந்து நீங்கள் நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலையும் செலவிடலாம். ஏன்னா அந்த சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினரோட ராசி பலன்களை அந்த சேனல் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய time line, blue colour time லைனில் கிளிக் பண்ணி உங்கள் ராசியை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதனால டைம் வேஸ்ட் ஆகாது. ஸோ நம்ம ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லிங்க் வந்து இப்போ எண்டு கார்டில் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் இருக்குங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலையும் தடையில்லாமல் வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். அதிலும் வந்து இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Monday.